அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல பல மாற்றங்களை அதிரடியாகவும் நிறைவாகவும் சந்திக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகிறது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நிறைவடைந்து பாத சனியாக ராசியின் அதிபதியான சனி அமர்வது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்திற்குள் வருகிறார். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேது சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு மாறுவதும் நல்ல மாற்றமாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானத்தில் இருந்து வந்த ராகு ஜென்மராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் மற்ற கிரகநிலைகள் குரு, சனி, கேது என பெருவாரியான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் ஜென்ம ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை நிச்சயமாக கட்டுப்படுத்தி தாமாக நடக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளையும் நிறைவான முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பு ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் கடைசி இரண்டரை ஆண்டுக்குள் நுழையக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்பும் உண்டு என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல நல்ல வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய மனதில் தேக்கி வைத்திருந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுங்க. தொழில் ரீதியாக திட்ட வடிவில் இருந்த பணிகளை சிறப்பாக செய்யலாம். எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த காதல் திருமணம் அல்லது நல்ல வரன் கிடைத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் என எதுவாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தாமாக உங்களுக்கு கைகூடுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதையே கிரகநிலைகளுடைய பெயர்ச்சி, நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளிலும் ஏற்படக்கூடிய பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதால் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே குரு உபரிவிதமான நன்மையை நிச்சயமாக அள்ளி கொடுப்பாருங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்வில் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தவறான பழக்கங்களை விட்டு நல்ல சரியான வழியில் மாறுவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. முன்கோபம், உணர்ச்சி வசப்படுதல் போன்றவற்றை கட்டுப்படுத்தி மிக சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. குரு பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக பெரிய அளவிலான சங்கடங்கள் இந்த தருணத்தில் விலகுங்க. கடினமாக முயற்சி செய்து கூட வெற்றி பெறாத விஷயங்கள், சுப நிகழ்வுகள்ல நடத்த முடியாத சூழல்கள் இந்த தருணத்தில் தாமாகவே உங்களுக்கு அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைப்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவதால் பல்வேறு வகையாக பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள், பூர்வீக சொத்துக்கள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள், சிரமங்களை போன்றவற்றை தவிர்த்து நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டுங்க. உறவுகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை விட உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல சுப நிகழ்வுகள் மனதிற்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான அச்சங்கள் நீங்க போகிறது. ஏழரை சனியின் இறுதி இரண்டரை ஆண்டுகளில் மிக வலுவான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக சனி, ராகு மற்றும் கேதுவின் மாறுதல் மிக அற்புதமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறதுங்க. எனவே உத்தியோக ரீதியாக நிரந்தர வேலை வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பை பாதசனியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவான் நிச்சயம் உருவாக்கி கொடுப்பார். உத்தியோக ரீதியாக நிரந்தர வருமானம் பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஏழரை சனியின் இறுதி காலகட்டம் என்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வாய்ப்புகள் நிறைவாக அமையுங்க. எந்த விதமான முயற்சி செய்தும் வெற்றி பெற முடியாத கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிச்சயமாக பாதசனியாக அமரக்கூடிய சனியின் அமைப்பால் நிறைவான வெற்றி உண்டு. செயல் வடிவம் கொடுத்து மனதில் இருந்த தொழில் ரீதியான பணிகளை சிறப்பாக செய்து நல்ல முன்னேற்றத்தை நிச்சயம் பெறுவதற்கான யோகம் உருவாகிறது. அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே தசாபுத்திகள் வலுவாக இருந்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சி பாதையிலும் பயணிக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மேலும் நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே கும்பராசிக்காரர்கள் சரியாக தொழில்துறை, வியாபாரத்துறையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டுங்க. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். இதுவரை இல்லாத அளவிற்கு தொழில்துறையில் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகையும் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வருடத்தில் பெரும்பாலும் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரித்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. பயணங்கள் குறையும், அலைச்சல் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமையும். கலைத்துறையில் அரசியல் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியாலும் சரி, பல்வேறு வகையான சிக்கல்களாலும் சந்தித்து வந்த சூழ்நிலைகளில் ஏற்பட்டு வந்த நெருக்கடிகள் விலகப் போகிறது. நிறைவான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. தொடர்ச்சியாக சந்தித்து வந்த பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் வித்யாகாரகரான புதன் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி சஞ்சரித்தாலும் பெரும்பாலும் சாதகமாகவும் நல்ல மாற்றத்தை கல்வியில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார். எனவே கல்வி ரீதியான பணிகளில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல வளர்ச்சி உண்டு. ஏழரை சனியால் பாதித்து வந்த கல்வி ரீதியான சிக்கல்கள் முற்றிலும் விலகுவதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் இந்த வருடத்தில் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஜென்மம் என பல இடங்களில் மாறி சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு இந்த வருடத்தில் நல்ல வளர்ச்சியும் நிரந்தர அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான முதன்மையான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் நீங்கி விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகள் மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் இந்த வருடத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பனிரெண்டு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். அதே போன்று மாதுர்காரகனாகிய சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் பெற போகிறாருங்க. அப்படி வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நல்ல நேரங்களை தவறவிட்டாலும் நல்ல வாய்ப்புகளை தவறவிட்டாலும் மீண்டும் பெறுவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் ஆமாகவே பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.